சார், தப்பு செய்யறது பாவம்னா அதை சுட்டி காட்டாம இருக்கிறது அதோட பெரிய பாவம். ரங்கநாதன் நல்லவனா மாறணும். அதுக்கு நீங்க போய் உங்க பத்திரத்தை கேளுங்க சார்.
நீங்க சொல்றதும் சரிதான். ஆனா எப்படி?
சார், அவர் திருந்தறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குறீங்க, அதுக்கே எவ்வளோ யோசிக்கிறீங்க?
இல்லை, அப்படி இல்லை, அவன் என் சொந்தக்காரன். சில நேரங்களில் அவன் நல்லதும் பண்ணியிருக்கான். ஆனா நீங்க சொல்றதும் சரியா தான் படுறது. சரி, நான் வரேன் சார்.
ஆ,
அப்பா சொல்லுங்கப்பா, எங்க இருக்கீங்க?
கோவில்ல இருக்கியா அரவிந்த்?
கோயிலுக்கு போயிருக்கீங்களா? என்ன விசேஷம்?
விசேஷம் ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் செஞ்சேன், அது உங்ககிட்ட சொல்லலாம் தான் ஃபோன் பண்ணேன்.
என்ன சொல்லுங்க.
கோவிலில் பத்மநாபனை பார்த்தேன். தூவம் போட்டு அமைச்சிருக்க ரங்கநாதன் வீட்டுக்கு.
எதுக்கு?
எல்லாம் பத்திரம் விஷயம்தான். பத்மநாபன் ரங்கநாதன் வீட்டில் போய் பத்திரம் கேட்பான். அந்த நேரத்தை நீ அங்கே போய் ஏயா திருட்டுத்தனமாக பத்திரத்தை வாங்கிட்டு என் மாமா முன்னாடி நடிக்கிறியான்னு கேளு. பத்மநாபன் அப்படியே ஆடி போயிடுவான்.
<laughs> இதனால் நமக்கு என்ன லாபம்?
கண்ணன் மூலமா அந்த பத்திரம் வீட்டை விட்டு வெளியில போயிருக்கிற விஷயம் ரங்கநாதனுக்கு தெரிய வரும். அதுதான் நமக்கு முக்கியம்.
அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
ஆ.
என்னடா ரங்கநாதா?
வாடா பத்தோ, உக்காரு. காஃபி சாப்பிட்றியா?
ஆ,
அலமா, ரெண்டு காஃபி கொண்டா.
இதை எடுத்துட்டு வரேன்னா.
அப்புறம் என்னடா விஷயம்?
ஒன்றும் இல்லை, அந்த பத்திர விஷயம் என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு போலான் தான் வந்தேன்.
அதான்டா, அவன் ஜெயிலில் இருக்கான், வெளியில வரட்டும் வாங்கி தரேன்.
அது இல்லடா, பணத்தை நாம கொடுத்தாச்சு. இன்னும் பத்திரம் அவங்க கையிலேயே இருந்தா எதுக்கு நமக்கு டென்ஷன்?
பத்தோ, அவன் பணத்தை எதை நம்பி கொடுத்தான்னு உனக்கு தெரியும். அந்த பத்திரத்தை பத்தி கவலைப்படாத, அதுக்கு நானாச்சு.
அது இல்லை, அவன் எப்போ வருவான்னு தெரியாதே. அவன் வீட்டில் யாராவது இருந்தால் அவள்கிட்ட கேட்டு அந்த பத்திரத்தை நம்ம வாங்கிக்கலாம் இல்லையா?
அவ எப்படிடா கொடுப்பா? நாம பணத்தை திருப்பி கொடுத்த விஷயம் அவளுக்கு தெரியுமோ தெரியாதோ? அதுவும் இல்லாம நாம யாருன்னே அவளுக்கு தெரியாதா இருக்கும். கொஞ்சம் பொறுமையாடுறா.
இந்த பாரு ரங்கநாதா, நீ என்ன செய்வியோ எது செய்வியோ எனக்கு தெரியாது. என் பத்திரம் என் கைக்கு வந்து சேர்ந்தாகணும், அவ்வளோதான்.
மிஸ்டர் பத்மநாபன், என்ன பேர் சொல்லி கூப்பிடுறேன்னு பார்க்குறீங்களா? உங்க நடிப்பை பார்த்து உங்க மேல எனக்கு மரியாதை வந்துருச்சு. ரொம்ப நல்லா நடிக்கிறீங்களே. நீங்களே பத்திரத்தை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட கேட்குறீங்க.
அரவிந்த், என்ன சொல்ற நீ?
ஆமா அங்கிள், இவர்கிட்ட தான் பத்திரம் இருக்கு.
பத்திரம் என் கையில இருந்தா எதுக்காக நான் இங்க வந்து கேட்க போறேன்?
போய் சொல்லாதீங்க, ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா? எங்க அங்கிள் என்ன உங்களுக்கு கிழிச்ச வாயனா?
அரவிந்த்,
இதை பாருங்க, இனிமே நீங்க ஏமாத்த முடியாது. போய் பத்திரத்தை கொண்டு வாங்க சார்.
அரவிந்த், என்ன அவர் போய் அவர் தான் பத்திரம் வச்சுட்டு இருக்காருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
சொல்றேன் அத்தை, இவரோட கெட்ட நேரமோ இல்லைன்னா நம்ம நல்ல நேரமோ தெரியல. கோவிலில் ஒருத்தர்கிட்ட இவர் பேசினதை கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னாரு? ரங்கநாதன் என்னை ஏமாத்த பார்க்குறாரு, என்கிட்ட தான் பத்திரம் இருக்கு, அவரை எப்படி போட்டு வாங்குறேன் பாருன்னாரு. உண்டா இல்லையான்னு கேளுங்க.
இனிமே நீங்க மறைக்க முடியாது. ஒத்துக்குங்க, நீங்க தானே பத்திரத்தை எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆ ஆமா, பத்திரம் என்கிட்ட தான் இருக்கு.
பத்திரம் உங்ககிட்ட இருக்கா? எப்படி அவங்க கைக்கு வந்தது சொல்றா? ராஸ்கல்.
கண்ணன் தான் என்கிட்ட கொடுத்தான்.
கண்ணனா? கண்ணங்கிட்ட யார் கொடுத்துருப்பா?
பாத்தீங்களா கண்ணை செஞ்ச வேலைய? கண்ணா எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியட்டும்.
என்ன ராஸ்கல், என்ன தைரியம் இருந்தா பத்திரத்தை நீ வச்சிருந்து என்கிட்ட வந்து கேட்ப? ஏய், அந்த பத்திரத்தை உங்ககிட்ட யார் கொடுத்ததுன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சு ஆகணும்.
இந்த பார், முட்டாள் மாதிரி பேசாத. நீ மட்டும் என்ன பெரிய யோகியனா? நீ கொடுத்த பணத்தை நான் திருப்பி கொடுத்தாச்சு இல்லையா? அப்பவே பத்திரத்தை கொடுக்க வேண்டியதானே? பத்திரத்தை நீ வச்சுட்டு எவன்கிட்டயோ கொடுத்துருக்கேன்னு சொன்னி, அது மட்டும் நியாயமா?
இதை பாருங்க சார், பத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்தது யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். நீங்களா சொல்றீங்களா இல்லைன்னா போலீஸ் அவரை வச்சு கேட்கட்டுமா? இல்லை போலீஸ் போலாம் வாங்க சார், வாங்க.
அரவிந்த்,
அரவிந்த், மன்னிச்சுக்கோப்பா, அந்த பத்திரத்தை நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
நினைச்சேன் இந்த வீட்டுல என் பீரோவில இருந்து பத்திரத்தை எடுக்கிற தைரியம் வேற யாருக்கு இருக்கும்னு நினைச்சேன். இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. பத்தோ, உன் வேலை முடிஞ்சது இல்ல? போடா போடா வெளியில, இடத்த காலி பண்ணு.
நீ மனுஷனே இல்லடா.
ஆ, கிளம்புங்க கிளம்புங்க.
ஐயோ என்ன இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க.
என்ன தெரியும் மன்னிக்கிறது? உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்ல நீயும் போயிடு. இந்த வீட்டுல இருந்து எனக்கே துரோகம் பண்ணிருக்கலா? என் மானம் மரியாதை எல்லாம் போயிடுத்து. வாங்க, உங்களை எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துறேன்.
ஐயோ அம்மா விட்டுருங்க, சொன்னா கேளுங்க, நான் விட்டுருங்க.
வாங்க வாங்க.
ஐயோ என்ன, ஐயோ ருக்கு.
ஏய் போர்க்கும் விடு, வாங்க.
எனக்கு நன்னா திருஷ்டி சுத்து. என்ன கார்த்தால நான் ஜாகிங் போகும்போது எல்லாரும் என்னைய முறைச்சு பார்க்கறான். அந்த திருஷ்டி கழியணும்.
அப்படி யார் தாத்தா உங்களை பார்த்து முறைக்கிறா?
டேய் சுந்தரம், வாடா வெளியில.
ஏய், நீ எதுக்குடா வர? நான் சுந்தரத்தை கூப்பிட்டேன். சுந்தரம் வாடா.
என்னம்மா என்னாச்சு?
ஆ, ஏன் அங்க கேக்குற? என்கிட்ட கேளுடா. ஏண்டா அது என்ன உங்க வம்சமே திருட்டு வம்சமா? தெரியாம தான் கேக்குறேன். அது எப்படி உங்க குடும்பத்துல எல்லாரும் அச்சடிச்ச மாதிரி ஒரே லெவல்ல இருக்கீங்க?
டேய், என்னடா பெருசா யோகிய மாதிரி பேசுற? விஷயம் என்னடா அதை சொல்லு.
ஆ, நான் தான் உங்க ஒட்டம் வேணாம் உரம் வேணான்னு ஒதுங்கி இருக்கேனே, ஏன்டா என் குடும்பத்துல வந்து தலையிடுறீங்க?
டேய், அவங்ககிட்ட எதுக்குடா பேசுற? என்கிட்ட சொல்ற.
ஏய், இந்த களவாணி பயலுக்கு நீ வக்காலத்து வாங்குறியா? என் வீட்டுல பூந்து திருடி இருக்கேன்டா அவன். அந்த திருட்டுக்கு உன்னை பெத்தவள கூட்டு.
கண்ணா, என்னடா இது?
யோ, சும்மா பூசி முழுகாத. நீ பண்ண காரியம் என்ன முதல்ல அதை சொல்லு. பாப்பா, கோதையோட நகையை மீட்டுறதுக்கு அவளோட மாமனார் இவர்கிட்ட பணம் வாங்கியிருக்கார். இவர் வேற யார்கிட்டயோ பணம் வாங்கி கொடுக்குற மாதிரி டிராமா பண்ணி இவர் சொந்த பணத்தை கொடுத்துட்டு அதுக்கு மீட்டர் வட்டி வேற வாங்கியிருக்கார். ஒரு பெரிய மனுஷன் பண்ற வேலையா இது? அவர் பணத்தை திருப்பி கொடுத்துட்டார். உடனே பத்திரத்தை கொடுக்க வேண்டியது தானே? இவர் கொடுக்கல. அதான் இவருக்கே தெரியாம அந்த பத்திரத்தை இவர் வீட்டிலேருந்து எடுத்து இவருக்கு ஒரு ஷாக் கொடுத்தேன்.
ஏய், நீ யாரா எனக்கு ஷாக் கொடுக்கறதுக்கு ராஸ்கல்? நான் மட்டும் அந்த வக்கீல பத்மநாபனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா இன்னைக்கும் உன் மாப்பிள்ளை ஜெயில உட்காந்து களியை தின்னு இருப்பான்டா.
யோ, என்ன பெருசா பீத்திக்கிற? நாங்க என்ன கையால் ஆகாதவங்களா? இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் எங்களுக்கு பிச்சை காசு மாதிரி, புரியுதா?
ஓ, குடும்பத்தோட சேர்ந்துட்டோன்னு வீராப்பில பேசுறியா? ஏய் ராஸ்கல், நீ தெருவில் அனாதையா கடந்த போது நான் தான்டா கூட்டின்னு போய் உனக்கு சோறு போட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் மறந்துட்டியானா அம்போன்னு போயிடுவடா.
ஏய், துஷ்டனோட சாபமெல்லாம் நம்மள ஒன்னும் செய்யாது, நீ பயப்படாத. நீங்க கிளம்புங்க.
திருட்டு குடும்பம் பேசுற பேச்ச பாரு. ஏய் கண்ணா, நீ மட்டும் என் காலில் விழுந்து கெஞ்சிருந்தியானா அந்த ரெண்டு லட்சம் ரூபாயை பிச்சை காசும் தூக்கி எறிஞ்சிருப்பேன்டா. அதை விட்டுட்டு சுந்தரம் மாதிரி களவாணித்தனம் பண்றியா? இந்த பழப்புக்கு நீங்க எல்லாரும் தூக்கு போட்டு சாகலாம்டா.
யோ, போத நிறுத்தியா? இதுக்கு மேல ஏதாவது பேசுன மரியாதை கட்டுறோம். போயா வெளில.
போறேன்டா. இந்த திருட்டு கேள்விய உங்க இனத்தோட சேர்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். இனிமே எங்க வீட்டு வாசப்படியை மிதிச்சிங்க நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இப்ப மட்டும் என்னவா இருக்கியான்? போயா.
ஏய், இப்ப சொல்றேன் கேட்டுக்கடா. ருக்கு மட்டும் குணமாகட்டும், அதுக்கப்புறம் உங்க எல்லாரும் கிட்னாப்பிங் கேஸ்ல கம்பி என்ன வைக்கல என் பேர் ரங்கநாதன் இல்ல.
ஏன் எல்லாரும் உறைஞ்சு போய் நிற்கிறேன்? அது குறைக்கிற நாய் கடிக்காது.
ஏமா இங்கே நிக்கிற? இது உங்க ஆ, உள்ள வாங்கோ.
வா, வனவாசம் முடிச்சுட்டு வர வலதுகால் எடுத்து வச்சு உள்ளவா.
இது மாமியார்களும் மாட்டு பொண்ணுங்களும் சேர்ற சீசன் போல, அதான் ஜெனரேஷன் வாரியா சேர்ந்துட்டு இருக்கா.
<laughs>
ம், சட்டையெல்லாம் போட்டுட்டியா?
இந்தாங்கம்மா.
என்னடா என்ன பாக்குற?
என்னடா பட்டு?
தாத்தா பார், தாத்தா பார். உங்க தாத்தாக்கு எப்ப பார்த்தாலும் யோசனை தான். பாருங்க தியா, என்னன்னு கேளு தாத்தாவ. என்ன தாத்தா என்ன யோசனை பண்றேன்னு கேளு. போடா செல்லம், எழுந்து போய் உங்க தாத்தாவை கேளு. என்ன
என்னப்பா டென்ஷனா இருக்கீங்க?
பரத், அப்பா வந்தாச்சு பாரு, அப்பா வந்தாச்சு.
இல்ல ராஜா, இன்னைக்கு காலம்பரம் நான் கோயிலுக்கு போயிருந்தபோது ஒரு பழைய நண்பர் ஒருத்தரை பார்த்தேன். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ரங்கநாதன்கிட்ட நம்ம பத்திரம் இருந்த விஷயத்த சொன்னேன். அவரும் உடனே அந்த பத்திரத்தை வாங்கிடுங்கன்னு சொன்னார். அதெல்லாம் தேவையில்லை, பத்திரம் என்கிட்ட தான் பத்திரமா இருக்கு, ஸோ இதெல்லாம் அவன்கிட்ட கேட்க வேண்டான்னு சொன்னேன். அதுக்கு அவர், உங்க நண்பனா இருந்துட்டு உங்களை இப்படி ஏமாத்துறானே, அவன் செஞ்சது தப்புன்னு அவன் ஒத்துக்கணும், அதனால நீங்க பத்திரத்தை கேளுங்கன்னார். ராஜா, நானும் யோசிச்சேன், ரங்கநாதன் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் அவன் எதுக்காக அந்த பத்திரத்தை மறைக்கணும்? சரின்னு நானும் ரங்கநாதத்துக்கு போய் அந்த பத்திரத்தை கூடுறான்னு கேட்டேன்.
அவர் என்ன சொன்னாரு?
அவன் என்ன சொல்லுவான், வழக்கமா சொல்ற பொய்யத்தான் சொன்னான். ஆனா அதுக்குள்ள அரவிந்த் அங்க வந்து பத்திரம் என்கிட்ட தான் இருக்குன்னு என்னையே சொல்ல வச்சுட்டான்.
அவனுக்கு எப்படி தெரியும்?
நானும் நண்பரும் கோயில்ல பேசிட்டு இருந்தோமே, அதை அவன் கேட்டிருக்கான். நான் ரங்கநாதத்துக்கு போய் பத்திரத்தை கேட்கும்போது திடீர்னு அங்க வந்து என்னையே மிரட்ட ஆரம்பிச்சிட்டான்டா.
என்னது மிரட்டினானா? ராஸ்கல்!
அவனை திட்டாதடா, தப்பு நம்ம மேலதான் இருக்கு. என்ன பத்திரம் என்கிட்ட தான் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? அதுக்கு காரணம் என்ன? கோவில்ல நாங்க பேசினதை அவன் கேட்டிருக்கான். ஆனா பத்திரம் என்கிட்ட எப்படி வந்ததுன்னு ரங்கநாதன் கேட்டப்போ அதை கண்ணன் தான் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான்னு சொல்ல வேண்டியதா போயிடுத்துரா. அந்த பாட்டி இருக்கா இல்லையா, பாட்டி தான் பத்திரத்தை எடுத்து கண்ணங்கிட்ட கொடுத்துருக்கா. அவளும் அதை ஒத்துண்டா. பாவம், அந்த பாட்டியையும் கண்ணனையும் நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்குடா.
நீங்க உண்மையை தானே சொன்னீங்க?
உண்மைதான் சொன்னேன் ராஜா. ஆனா அங்க என்ன ஆயிருக்கு அதை பாத்தியா? இப்ப ரங்கநாதன் பாட்டி ஆயிடுச்சுன்னு சுந்தரதாத்துக்கு போயிருக்கான். அங்க என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு ஒரே கவலையா இருக்குடா.
அப்பா, அந்த ரங்கநாதனால யாரையும் எதுவும் பண்ண முடியாது. அவன் ஒரு பக்கா ஃப்ராடு. தப்பெல்லாம் அவன் பேர்ல வச்சுக்கிட்டு நம்மள சத்தம் போட்டா என்ன அர்த்தம்? இதால யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. கண்ணனுக்கும் மாமாவுக்கும் அவரை பத்தி நல்லா தெரியும்.
இத பாருங்க அண்ணா, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அரவிந்த் தான். யாரும் இல்லாத அனாதைன்னு அப்பா ஸ்தானத்துல இருந்து அவனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சேள். இப்போ அவன் உங்களே மிரட்டுற அளவுக்கு வந்துட்டான். நல்லதுக்கே காலம் இல்ல. இனிமே நம்பாத்துக்கும் அவாத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. ருக்குவுக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் நடக்கும்போது அவ வந்து அழைச்சா கூட நாம அங்க போக கூடாது. ஆ, இவாள்லாம் நல்ல மனுஷாலா இருந்தா பணத்தை கொடுத்த உடனே பத்திரத்தை திருப்பி கொடுக்க வேண்டியதுதானே? நமக்கு இவ்ளோ அவமானம் தேவையா?
அம்மா, அந்த ரங்கநாதனுக்கு உடம்பெல்லாம் விஷம். அவகிட்டேந்து நம்ம தான் விலகி நிக்கணும்.
கரெக்ட்பா, இது வரைக்கும் நண்பன் நம்பிட்டு இருந்தது போதும். இனிமேலாவது நம்ம உஷாரா இருக்கணும்.
ம்.
வாங்க அங்கிள். என்ன ஏதாவது பிரச்சனையா? பாட்டி எங்க விட்டீங்க?
ம், பாட்டியை சுந்தரத்தை வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். உனக்கு thanks சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
எனக்கு எதுக்கு அங்கிள் thanks எல்லாம்?
இல்லப்பா, நீ என் மானத்தையே காப்பாத்திருக்கியே.
அங்கிள், நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே?
ம்,
நீங்கள் எதுக்கு பத்மநாபம் பத்திரத்தை உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க?
அது ஏன் பணம்ப்பா, நான் தான் அவனுக்கு பணம் கொடுத்தேன்.
உங்கள் பணமா?
ஆ, ஏதோ கோதையோட நகையை மீட்கணும்னு பணம் கேட்டான். ஏன் பணம்னு சொன்னால் எங்கே வட்டி கொடுக்காம விட்டுருவானோன்னு இன்னொருத்தர் பணம்னு கொடுத்தேன். பண விஷயமாச்சே, ஜாக்கிரதையாக இருக்கணுமோ இல்லையோ?
அது சரி. அவர் பணத்தை திருப்பி கொடுத்தோன்னே நீங்கள் பத்திரத்தை கொடுத்துருக்கலாமே.
கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த பையன் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் சுந்தரத்தை கூட போய் சேருவான். அன்னைக்கு அவனை மாட்ட வைக்கணும்னு தான் கொடுக்காம இழுத்தடிச்சேன். என் மாமியார் என்னை விட கில்லாடி, சுந்தரத்தை பெத்தவளாச்சே. நல்ல வேளை டைமுக்கு நீ வந்தால் எல்லாம் சுமூகமாக முடிஞ்சது. கிழவையும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்.
எல்லாம் கடவுளருள் தானாக நடக்குது. நான் அந்த ஆளை கோயிலே கேட்டிருப்பேன். எனக்கு இந்த பத்திரம் விஷயம்லாம் தெரியாது இல்லையா, அதனால் விட்டுட்டேன்.
அரவிந்த், அப்புறம் இன்னொரு விஷயம். இந்த கிழவியை சுந்தரம் வீட்டில் விடுறதுக்கு போனேன். அங்கே ஸ்ரீநிதியும் இருந்தாப்பா. அந்த ராகவனும் ஸ்ரீநிதியும் ஒன்று சேர்ந்துட்டா போல இருக்கு. ராஸ்கல், இவன் தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல புரண்டு இருந்தப்போ எத்தனை நாள் கூட்டின்னு வந்து சோறு போட்டிருக்கேன் தெரியுமா? கொஞ்சம் கூட நன்றி இல்லாம என்னையே எதிர்த்து பேசுறான் அவன். சுந்தரம் வீட்டில் அவன் மட்டும் இல்லை, எல்லாருமே நன்றி கெட்ட பசங்க.
போனா போது விடுங்க அங்கிள். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லது தானே, சந்தோஷமா இருக்கட்டும்.
உன் பெரிய மனசு யாருக்குப்பா வரும்? யார் நன்னா இருந்தாலும் சந்தோஷப்படுற. சரி, நான் வரேன்.
அங்கிள் ஏதாவது சாப்பிட்டு போங்க.
இல்லை, ஆற்றுல வெயிட் பண்ணிட்டு இருப்பான், நான் வரேன்.
அம்மா போயிட்டு வரேன்.
சரிடா. ஆ கண்ணா, ஆர்த்தியும் ஸ்ரீநிதியும் நம்ம ஆத்துக்கு வந்துட்டாங்கன்னு கோதை என்கிட்ட சொல்லிடு, இல்லைன்னா கோச்சுப்பா.
ஆ எல்லாம் சொல்லியாச்சு, ரொம்ப சந்தோஷப்பட்டா. சாயங்காலம் மாப்பிள்ளையோட வரேன்னு சொல்லியிருக்கா.
என்னடா இது, ஒரு வேலையை செய்யின்னு சொல்றதுக்குள்ள முடிச்சிட்டேன்னு சொல்ற. உன்னை புள்ளையா பெத்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ
அண்ணா ஒரு நிமிஷம்.
அம்மா ஸ்ரீ கூப்பிட்றா, சாரி சொல்லுவா இல்லை thanks சொல்லுவா, இதே பொழப்பா போச்சு.
ஆமாடா கண்ணா, இந்த தடவையும் சாரி தான் சொல்ல போறா.
ஆ
அம்மா, அந்த ஜவுளி கடைக்காரர் அட்ரஸ் கொடுங்களே.
எதுக்குமா?
இல்லப்பா, நடந்ததெல்லாம் எடுத்து சொல்லி பொண்ணை தருவீங்களா மாட்டீங்களான்னு கேட்கதான்.
Nothing doing.
இதுக்கு நாங்க ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டோம். ஆமா.
ஏன் பாட்டி?
பின்ன என்னடிமா, உண்மை எதுன்னு தெரியாம எடுத்தெறிஞ்சு பேசுறவன் அறவே கடை தானே இருப்பான். அவன் பெத்த பொண்ணு மட்டும் எப்படி இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். அந்த சம்மந்தம் நமக்கு வேணுமா? தயவு செய்து விட்டுடு.
ஏன் பாட்டி, எங்க அப்பாவும் அப்படிதானே? பெத்தவங்க மாதிரி புள்ளைங்களும் இருக்கணுங்கிறதெல்லாம் அந்த காலம்.
மூத்தோர் சொல் முன் கசக்கும் பின் இனிக்கும். வேண்டான்னா விட்டுறேம்மா.
நீங்க என்னமா சொல்றீங்க?
ஸ்ரீ, அவ சொல்றதும் சரிதான். முதல் கோணல் முற்றும் கோணலா தான் இருக்கும். நாட்டுல என்ன நல்ல பொண்ணு கிடைக்காமலா போயிடும்? இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா வர யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ, தேடி கண்டுபிடிப்போம்.